Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 17/1/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் சொல்லிடுறேங்க. இப்போ கோல்டு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 7390 ரூபா. ஓகேங்களா? நம்ம நேற்று நைட்டு சொன்னதோட காலையில் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. திரும்பி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏற்கனவே கோல்டு வந்துட்டு 2024 ஒரு ஹை வச்சது பார்த்தீங்களா, அந்த ஹையை வந்து கட் பண்ணிடும்னு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு கோல்டு வந்துட்டு புதிய உச்சத்தை வந்து எட்டுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கோல்டு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு 7450 40 கிட்ட வந்தது. அந்த ரேஞ்சில் வந்ததுக்கப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு நான் இந்த மாதிரி கொள்கையெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே கோல்டோட ப்ரைஸ் வந்து சடனாக இறங்குனுச்சு. யூஎஸ் பிரசிடென்ட் ரிசல்ட் வந்தோடனே இறங்குனுச்சு. இப்போ வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் பதவிக்கே வரல. அந்த இறங்கின ரேட்டெல்லாம் வந்து திரும்பி கேட்சப் ஆகி மேலே வந்துருச்சு. அப்போ இறங்கும் போதே வந்துட்டு எல்லாரும் பயந்துருந்தாங்க, கோல்டு என்ன இறங்கிருமா, இன்னும் இறங்கிருமா, எப்போ திரும்பி அந்த பழைய ரேட்டுக்கே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 6 மாசமோ 3 மாசமோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம இந்தியாவில் கோல்டோட ரேட் வந்துட்டு அவர் எப்படி சொல்றது, அவர் பதவியை ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லும்போது இருந்த ப்ரைஸே வந்து நாளைக்கு வந்து கட் பண்ணி கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து போயிருக்கு. உப்பைக்கு ரேஞ்சில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $2700 கட் பண்ணி ஃபர்தராக மேலே மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா $2716 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. நேற்று க்ளோஸ் பார்த்தீங்கன்னா $2694. அதுலேருந்து கிட்டத்தட்ட வந்துட்டு $21, $22 ஹையாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 45 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. 60, 65 வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 2025 வந்து கோல்டு வந்துட்டு ஒரு ஹை வச்சது பார்த்தீங்களா, 7440 அப்படிங்கிற ஹையை வந்துட்டு நியர் மோஸ்ட் வந்து கட் பண்ணிடுச்சு. இந்த ட்ரெண்டு நைட்டு ஃபாலோ ஆச்சுன்னா காலையில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இந்தியாவில் ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணி கோல்டு வந்து இதாகும். இதில் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஆல் டைம் ஹையை வந்து இன்னும் கட் பண்ணல. Gold all time high cut பண்ணுறதுக்கு இன்னும் அங்கே வந்துட்டு $60 வந்து பேலன்ஸ் இருக்குது. $60 பேலன்ஸ் இருக்கும்போது இந்தியாவில் வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து நியர் மோஸ்ட் வந்து கட் பண்ண போகுது. அதனால வந்துட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க அந்த ரேஞ்சில் வந்துட்டு வாங்கிட்டு எனக்கு பயமாக இருந்தது அப்படின்னு சொல்லி இருந்தவங்களாம் இப்போ வந்து அதை கேட்சப் ஆயிடுச்சு மார்க்கெட்டு. அதனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். கோல்டு வந்துட்டு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் பட் நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது. உங்கள்கிட்ட கையில் காசு இருந்ததுன்னா கோல்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ண பாருங்கள். அதுக்கு எப்படி உங்களுக்கு 10%, 20% அது மாதிரி கோல்டு சின்ன சின்னதாக நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அது தெரியவே தெரியாதுங்க. உங்களுக்கு எப்படி சொல்லி ஒரு பாரமாக கூட தெரியாது. ஒரு கிராம் வாங்குறோம், 2 கிராம் வாங்குறோம் அப்படின்னு நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் போக உங்களுக்கு கையில் வந்துட்டு பெரிய சோர்ஸாக இருக்கும். ஒரு பிரச்சனை வரும்போதோ இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போதுன்னா அந்த கோல்டு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னா வாங்கி பண்ணி வைங்க, இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இப்போ வந்து இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு இறங்கிடுச்சு. இப்போ அன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா $2780 நியர்மோஸ்ட் வந்து $2800. அப்போ வந்துட்டு என்னாச்சுன்னா நம்மளோட கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இங்கே வந்துட்டு $7445, சாரி 440 இல்லைன்னா 450 ரேஞ்சில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $2716 தான் இருக்குது. அப்பயே வந்துட்டு இங்கே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறிடுச்சு. இதுக்கு தான் வந்துட்டு எல்லாருமே வந்து கோல்டை வந்து வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கோல்டு வந்துட்டு என்ன யூஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு $60 பேலன்ஸ் இருக்கும் போதே அந்த இது வந்துட்டு இந்தியாவில் வந்து கேட்சப் ஆயிடுச்சு. இப்போ திரும்பி அங்கே வந்துட்டு யூஎஸ்ல வந்து அந்த $60 ஏறுனுச்சுன்னா இங்கே வந்துட்டு 7600 இல்லை 7700 போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த வருஷமே மோஸ்ட் என்னோட கணிப்பு பாதிக்கிலே மே ஜூன்லேயே வந்துட்டு 8000 வந்து ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு என்னோட கணிப்பு தான் இது. இது வந்து நடக்கும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. இது நடக்காமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்காக முடிஞ்சதுன்னா உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அந்த இதில் அந்த இது ஆமாம் அப்படியே கோல்டு உங்கள் பேங்க் லாக்கர்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ இருக்க போது அது வந்துட்டு அதோட மதிப்பு வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது. இப்போ ஒரு லேண்டை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் லேண்டை போயிட்டு டெய்லியும் பார்க்க போகிறது கிடையாது. லேண்டை போய் டெய்லியும் போயிட்டு இதை விற்க போகிறேன் செய்ய போகிறலாம் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க, அதோட ரேட் ஏறுனுச்சுன்னா என்னைக்கு வேணுமோ அதை விற்றுட்டு அன்றைக்கி காசு எடுத்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பண்ணுவீங்க. அதே தான் வந்துட்டு நீங்கள் கோல்டில் பண்ண போறீங்க. கோல்டு வந்துட்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க, இதனால வந்து ஒரு லாபமும் கிடையாது, நீ கோல்டு வாங்கி சும்மா தான் வச்சிருக்க போற அப்படின்னு. சும்மாவே வச்சிருந்தாலும் போயிட்டாங்க. இப்போ ஒரு லேண்ட் வாங்கியிருக்கீங்க, சும்மா தான் வச்சிருக்கீங்க, அது கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் ரேட் ஏறின உடனே அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களா, அதே மாதிரி தான் கோல்டு வந்துட்டு நீங்கள் வாங்கி சும்மாவே வச்சிருக்கீங்க, ஒரு ரேட் வந்து ஏறினதுக்கப்புறம் அடுத்தவங்கள்ட்ட வந்து விற்றுட்டு அந்த காசை வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபங்க்ஷன் நடத்துறதோ இல்லை அடுத்த வீடு கட்டுறதோ உங்களை வீடு வாங்க இடம் வாங்குறதோ அது மாதிரி விஷயங்களை வந்து பண்ணலாம். நீங்கள் சும்மா வச்சிருக்க கோல்டு வந்து ஏறிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கோல்டு வந்துட்டு பாண்டு மாதிரியோ இல்லை ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸ் மாதிரியோ வந்துட்டு எப்படி சொல்றது, ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணாது அப்படிம்பாங்க. அந்த பணம் வந்து பணத்தை வந்து பெருக்காது அப்படிம்பாங்க. ஆனால் பணத்தை பெருக்காமல் இருந்தாலும் சும்மா நீங்கள் வாங்கி வச்சிருந்தாலும் கோல்டு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் தரும். இப்போ ஒரு 10% போன வருஷம் நிஃப்டியோட ரிட்டர்னை வந்து பீட் பண்ணி கோல்டு வந்து மேலே ஏறி இருந்தது. இப்போ வந்து நீங்கள் அதையும் பார்த்துங்க. இப்போ வந்துட்டு உங்கள் தாத்தா வந்துட்டு ஒரு கிலோ சேர்த்து வச்சிருந்தாருன்னா அவர் காலகட்டத்துக்கு வந்துட்டு ஒரு கிலோவே வந்துட்டு 10 லட்சமோ இல்லை 5 லட்சமோ இருந்திருக்கும். இன்றைக்கி அது 1,77,00,000 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. ஆமாம், நியர் மோஸ்ட் 77 லட்ச ரூபா ஒரு கிலோ கோல்டோட ரேட்டு. அவர் 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா உங்கள் கையில் இன்னைக்கு 77 லட்ச ரூபா இருக்கும். அந்த தப்பை உங்கள் தாத்தா சேர்க்காம விட்டதை நீங்கள் வந்து செய்யாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் சேர்த்து உங்கள் பேரனுக்கோ உங்கள் பையனுக்கோ வந்து கொடுத்துட்டு போங்க. அவ்வளோதான் நான் என்ன சொல்ல முடியும், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
இந்த இது வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக சேர்க்க ஆரம்பித்தா கூட நம்ம ஒரு அளவுக்கு மேலே ஒரு 10 வருஷத்துலேயோ 15 வருஷத்துலேயோ நீங்கள் வந்து கோல்டு ஒரு அமௌண்ட் சேர்த்து வைக்க முடியும். கோல்டில் சேர்த்து வைங்க, இல்லை எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இந்தியா ரூபாயோட மதிப்பு இறங்கிட்டே போயிட்டுருக்கு, இப்போ டாலரோட மதிப்பு ஏறிக்கிட்டே போயிட்டுருக்கு. நம்ம இந்தியாவில் தான் இருக்கோம், நம்ம இந்தியா ரூபாயில் தான் வந்து சம்பாதிக்கிறோம், நான் தப்பாகவே சொல்ல. அதனால வந்துட்டு நம்ம இந்தியாவில் இருந்தாலும் அந்த ரூபாய்க்கு எதிரான மதிப்பு வந்து நம்ம இது பண்ணணும், டேக்கிள் பண்ணணும். அதனால நீங்கள் வந்து கோல்டுலேயோ இல்லை பாண்டுலேயோ இல்லை ஷேர் மார்க்கெட்லேயோ எதுலேயோ ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. உங்கள் செபி அட்வைசரை கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரூபாயாக வந்து நம்ம காசு சம்பாதிக்கிறது கஷ்டமான விஷயம்தான். அந்த விஷயத்தை வந்துட்டு ஈஸியாக வந்து பண்ணுறதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7440 டு 7430 டு 7460 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜெகநாதன் அவர்கள் வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஜெகநாதன் சார், ஹாய். இப்போதைக்கு இதுதான் நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் வந்துட்டு நாளைக்கு ஏதாவது சேஞ்ச், பெரிய சேஞ்ச். இப்போ வந்துட்டு $2720 இருக்குது. அந்த 20 வந்து கட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்துருக்கு கோல்டோட ப்ரைஸில். அது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு காலையில் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறேன். Kumar K hi sir, Kumar K sir அவருக்கும் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் சார். நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போட்டுறேன். இன்றைக்கி எப்படி சொல்லியிருந்தேன், நேற்று நைட்டு சொல்லியிருந்ததோட இன்றைக்கி வந்து காலையில் வந்து ரேட் ஏறி இருந்தது. அதை வந்து கரெக்டாக வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் இப்போ எல்லாருமே வீக்கெண்டில் சாரி பொங்கல் ஹாலிடேஸில் வந்து ஜாலியாக இருந்திருப்பீங்க. ஆனால் ஜாலியான நேரத்துலையும் இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை கோல்டை பற்றி யார் உங்களுக்கு அதிகமாக பேசுகிறாங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க இந்த விஷயத்த. இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு ஹை வந்து போயிருக்கு, புதிய உச்சம். சித்திக்களி அவங்களும் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi. Damayanthi madam hi madam. Rahim sir hi. எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பொங்கல் லீவில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நான் வந்துட்டு இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டேன்னு நினைக்க வேண்டாம். இது மார்க்கெட்டில் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நாளைக்கு ஒரு புதிய உச்சத்தை வந்து நம்ம இந்தியாவில் வந்து கோல்டு ஏற்படுத்தியிருக்கோம், தமிழ்நாட்டில் மேபி. ஏன்னா இந்தியாவில் ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு ரேட் வந்து சேஞ்சஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க ஸ்டேட்டோட எப்படி சொல்கிறது, ஸ்டேட்டோட விஜயகுமார் சார் ஹாய். டேக்ஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு ஏற்கனவே இருந்த ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில். ஓகேங்களா? இப்போ வந்து ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணி வச்சவங்க, டொனால்ட் ட்ரம்ப் வரத்துக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கினவங்களாம் ஹாப்பியாக இருங்க. உங்கள் கோல்டோட ப்ரைஸ் அதை விடட்டு தாண்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நாளைக்கு. அதனால் நீங்கள் வந்து என்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாலும் பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அது ஒரு நாள் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். சரிங்களா? என்கிட்ட வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணும்போது Damayanthi madam how are you அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கு மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அதனால வந்துட்டு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ ஒவ்வொரு நாளும் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் ஏறிட்டே தான் போகுது, டவுன் வரல. ஆனால் 2013 மட்டும்தான் ஒரு வாட்டி வந்து டவுன் வந்தது. அதனால வந்துட்டு அதிகம் பார்த்துக்குங்க. பெருசாக டவுன்லாம் வந்துடாதுங்க. இறங்கி போனால் மிஞ்சி போனால் இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு 7000 ரூபா போகிறதே பெரிய விஷயங்க. பெரிய விஷயம் தான். உடச்சதுன்னா கண்டிப்பாக உடைக்கும். ஆனால் வந்து பொக்கி போகிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு. மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. கீழே வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப குறைவுங்க இப்போக்கி இருக்கிற ரேஞ்சில். Shanmuga Priya Balakrishnan hi hi. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட் இன்னைக்கு கோல்டில். How are you bro? Fine madam. Damayanthi madam, நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்? ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. Gold ஏறுமா குறையுமா? விஜயகுமார் சார், கோல்டு ஏறிட்டு தான் சார் இருக்குது. குறையிறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போக்கி வந்துட்டு சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு தான் sir. Nirmal R, investment in gold base போர்ட்ஃபோலியோவா sir? ப்ராஃபிட்டபுளான்னு கேட்டிருக்கீங்க. கோல்டு வந்து ஏறுனுச்சுன்னா, கோல்டு பீஸ்னால் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து கோல்டு வந்துட்டு சித்திக்களி, நீங்கள் அரியலூரா? ஆமாம், அரியலூர் தான் சார், சித்திக்களி சார். இப்போ கோல்டு பீஸ்னால் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து கோல்டை வந்துட்டு ஒரு கிராம், ஒரு மில்லி கிராம் வந்து வாங்கி மார்க்கெட்டில் வைக்கிறீங்க. இப்போ கோல்டோட ரேட்டு ஏறுனுச்சுன்னா அந்த மில்லி கிராமோட ரேட்டும் ஏறும். அது ஏறும்போது அதுவும் உங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்கும். கான்டாக்ட் நம்பர் வேணுமா சார்? குமார் சார், சரி சார், பார்க்குறேன். இப்போ ஒவ்வொரு மில்லிகிராம் கோல்டோட ப்ரைஸ் ஏறும்போது அந்த மில்லிகிராமோட ப்ரைஸும் வந்து ஏறும். அதுதான் வந்துட்டு நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, அது கோல்டோட ப்ரைஸ் ஏறுனுச்சுன்னா அது ஏறும். கோல்டோட ப்ரைஸ் இறங்குனுச்சுன்னா கோல்டு பீஸோட ரேட் வந்து இறங்குறதுக்கான இறங்கும். அதுதான். இப்போ கோல்டை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்குறதுக்கு பதிலாக மார்க்கெட்டில் வந்து வாங்கி வைக்க போகிறீங்க. ஒரு பேப்பராகவோ, இப்போ பேப்பர் கூட வராது, உங்களுக்கு மெயில் வரும். உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு இவ்வளோ கோல்டு பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் எந்த கம்பெனி வந்து வச்சுருக்கீங்களோ, எக்ஸாம்பிளுக்கு க்ரோ அப் எந்த ஆப் இருக்கோ அந்த ஆப்பில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு பீஸ் இவ்வளோ வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போக்கி இருக்க அப்டேட் இதுதான். நாளைக்கு பெரிய அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். குமார் சார், ஓகே சார், நீங்கள் தனியாக மெசேஜ் பண்ணுங்கள். Okay sir, Kumar sir. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சித்திக் அலி சார், நீங்கள் என்ன ஊர்? நன்றி, வணக்கம்.